வணக்கம். Dina Madai செய்தி.
தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு தலைமை ஆஸ்பத்திரியில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக மகப்பேறு பிரிவு நவீன வசதிகளுடன் 4 அடுக்குமாடி கட்டிடம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் 2 கோடி மொத்தம் 12 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்த நிலையில் ஆஸ்பத்திரி முழுவதும் டாக்டர்கள் முயற்சியால் செல்பி பாயிண்ட் மற்றும் வரவேற்பறை டாக்டர்களை பாராட்டும் விதமாக கண்களை கவரும் வகையில் வண்ண வண்ண ஸ்டிக்கர்களை ஒட்டி அழகுபடுத்தி உள்ளனர். இந்நிலையில் புதிய கட்டிடம் செயல்பாட்டிற்கு வந்த நிலையில் மாவட்ட கலெக்டர் தலைவர் சதீஷ் நேற்று ஆஸ்பத்திரியில் உள்ள வசதிகளை குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து கலெக்டர் செல்பி பெயிண்டில் புகைப்படம் எடுத்துக் கொண்டதுடன் தொடர்ந்து பென்னாகரம் மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனை தேசிய தரச்சான்று பெற பாடுபட்ட டாக்டர்கள் மற்றும் மேலும் அங்குள்ள வசதிகள், அரசு வழங்கும் சலுகைகள், பெண் குழந்தைகளை பாதுகாப்பது குறித்தும் ஆஸ்பத்திரி ஊழியர்கள் வில்லுப்பாட்டு பாடி அசத்தினார்கள். இந்த நிகழ்வில் மருத்துவத்துறை இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி, மருத்துவ அலுவலர் டாக்டர் கனிமொழி, பிடிஓ சக்திவேல் லோகநாதன் உள்ளிட்ட டாக்டர்கள், நர்சுகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக நமது Dina Madai யூடியூப் ஆசிரியர் சந்துரு.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.